ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான வெங்காய போண்டா நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அருமையான வெங்காய போண்டாங்க. பாருங்க, பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கூட சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த நம்மளுக்கு மழை பெஞ்சிட்ருக்க நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். வாங்க போய் பார்க்கலாம். வெங்காய போண்டாவுக்கு நான் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேங்க. மீடியமான வெங்காயமாக நான் நாலு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி புல புலன்னு பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி புல புலன்னு ஆக்கியாச்சு. நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். சீரகம் இருந்தால் கூட நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சமாக கே காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு போண்டா நல்லா கலராக வரும். நான் கடல மாவு எடுத்துருக்கேங்க. கடல மாவு சேர்த்துக்கலாம். நான் இதால் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அரை கப்பு அரிசி மாவு, உப்பு சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வெங்காயத்துலேயே கொஞ்சம் தண்ணி ஊறும். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வெங்காயத்துலேயே தண்ணி ஊறும், அதனால் பார்த்து தெளிச்சிக்கணும். நல்லா மாவை இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவை இப்படி உருட்டிக்கலாம். ஆனால் ரொம்ப அழுத்தி உருட்ட வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு வேகாது. நீங்கள் உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி உருண்டை போட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி சும்மா லைட்டாக, அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே வேகும். நீங்கள் கடல மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காய பூண்டாவை இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் கடல மாவு கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். மிதமான சூட்டில் போடுங்க. அதிகமாக தீயில போட்டோம்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாமல் போயிடும். அது மாதிரி போட்ட உடனேயும் நம்ம கிளறிட வேண்டாம், கொஞ்சம் லேட்டாகும். நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு அருமையான வெங்காய போண்டா கிடச்சிருச்சு. நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தால் சுட சுட, இப்போ இங்கே மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் நான் சுட சுட எங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நல்லா வாசமாக வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், எடுத்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.